தங்க மனம் கொண்டவனே தணிகமல முருகா, பாசம் வச்சு காத்திடுவாய் பழனிமல முருகா, நெஞ்சில் பலம் தந்திடுவாய் மருதமல முருகா, சொந்தம் என்று வந்தோர்க்கு சுவாமி மல முருகா. தடைகளில்
Aanmeegam இருக்கும் வரை இந்த உலகமானது நிலைத்திருக்கும் என்பதற்கு உதாரணமாய் ஆங்காங்கு நடக்கும் ஒரு சில நிகழ்வானது நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. இளைஞர் ஒருவர் துருக்கி நாட்டில் ஒரு நிறுவனத்தில் பணியாற்றி கொண்டிருந்த பொழுது உயரமான இடத்திலிருந்து தவறி கீழே விழுந்துள்ளார். விழுந்ததில் அந்த இளைஞருக்கு பலத்த அடி ஏற்பட்டு எழுந்து நடக்க முடியாத நிலை ஏற்பட்டு உள்ளது. இதை கண்டு கலங்கிய நிறுவனத்தின் உரிமையாளர் அந்த இளைஞர் பூரண குணமடைந்து பழையபடி எழுந்து நடக்க ஆரம்பித்தால் அந்த இளைஞரின் உயரத்திற்கேற்ப வேல் செய்து திருச்செந்தூர் முருகனுக்கு அர்ப்பணிப்பதாக வேண்டிக் கொண்டுள்ளார். அவரின் வேண்டுதல் பலனளிக்கவே அடுத்த சில மாதங்களில் இளைஞர் குணமடைந்து நடக்க ஆரம்பித்துள்ளார். வேண்டுதலை நிறைவேற்ற எண்ணிய நிறுவனத்தின் உரிமையாளர் இளைஞரின் உயரத்திற்கு வெள்ளி வேலை செய்து அவ்விளைஞனின் கையாலேயே திருச்செந்தூர் முருகனுக்கு அர்ப்பணித்துள்ளார்.
ஆடி வரும் முருகா, பிள்ளை தமிழ் பாட்டில் என்னை பாட வைக்கும் முருகா, ஞானவேல் முருகன் உன்னை பார்த்திருந்தா கண்ணாலே, நாடும் பிணி ஓடி அருள் ஞானம் வரும் தன்னாலே, கட்டழகு கந்தன் பேர எட்டி நின்னு சொன்னாலே.
தம்பி அஜய் வந்து துருக்கி நாட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தாப்புல. துருக்கி நாட்டில் வேலை பார்த்துருக்க டைமில் மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட், மேலேருந்து கீழே விழுந்து ஒரு முப்பது அடி மேலேருந்து கீழே விழுந்து ரொம்ப முடியாமல் இருந்தார். கால் கை உடம்பெல்லாம் முடியாமல் நடக்க முடியாமல் இருந்தார். அப்போது எங்கள் கம்பெனி ஓனர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, முருகனுக்கு வேண்டாரு, பையன் நல்லபடியாக திரும்பி வந்தால் பையனோட அளவுக்கு நான் வேலை செஞ்சு வைக்கேன்னு. அதை அந்த நேர்த்திக்கடனாட்டு இன்னைக்கு முடிச்சுக்கிட்டாரு. அதை இன்னைக்கு பையனும் நடந்து வந்திருக்க முறை பேச முடியாமல் இருந்தாப்புல. நான் தான் துருக்கிலேருந்து இவனை இந்தியா கொண்டு வந்தேன். அப்போ ரொம்ப பேச முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இப்போ கொஞ்சம் நல்ல நிலைமையில வந்தாப்புல. அதுக்கு தான் நன்றி கடனாக முருகனுக்கு இந்த வேலை சேர்க்க வந்திருக்கோம்.
எட்டு குடி நாயகன வேண்டிக்கிட்டு நின்னாலே, எட்டு குடி நாயகன வேண்டிக்கிட்டு நின்னாலே, கிட்ட வருகிற கஷ்டமும் நஷ்டமும் கைய கட்டிக்கிட்டு தூரம் போகும். சரவண பவ சரவண பவ சரவண பவ முருகா, தினம் தினம் உன்னை நினைத்திட மனம் உருகிடுதே முருகா. சரவண பவ சரவண பவ சரவண பவ முருகா, தினம் தினம் உன்னை நினைத்திட மனம் உருகிடுதே முருகா.